ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று அக்டோபர் 3 வெள்ளிக்கிழமை. நாம் செய்யும் செயல்கள் நல்லதா கெட்டதா என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். நாம் செய்யும் செயல்கள் நல்லதா கெட்டதா என்று நம்மால் தீர்மானிக்க முடியாது. நம்முடைய சிற்றறிவினால் அதை செய்யக்கூடாது. நம்முடைய அறிவு சுயநலம் மிக்கது, பாரபட்சமாக செயல்படக்கூடியது. ஒரு செயலின் தன்மை அதை செய்பவனையும் அவனுடைய நோக்கத்தையும் செய்யப்படும் சூழ்நிலைகளையும் பொறுத்து அமையும். பொதுவாக நம்முடைய செயல்கள் சுயநலம் கருதியே செய்யப்படுகின்றன. பலனில் கருத்தில் கொண்டே செய்யப்படுகின்றன. கீதையில் பகவான் கிருஷ்ணர் ஒருவனுக்கு செயலாற்றுவதற்கு மட்டுமே உரிமை உண்டு, அதன் பலனில் உரிமை இல்லை என்று அர்ஜுனனுக்கு உபதேசிக்கிறார். இறைவனுடைய ஆணைப்படியே அந்த செயலின் பயன் தரும் காலம் எல்லாம் தீர்மானிக்கப்படுகிறது. எனவே ஒருவன் பயன் கருதாது செயல் செய்ய வேண்டும். அது நிஷ்காமிய கர்மம் என்று அழைக்கப்படுகிறது. பாரத போரில் விஜயன் எதிரில் தன் உறவினர்கள் அணிவகுத்து நிற்பதை பார்த்து பந்த பாசத்தால் உந்தப்பட்டு போர் புரிய மறுக்கிறான். பகவான் கிருஷ்ணர் இவ்வாறு கூறினார்: அர்ஜுனா, நீ போர் புரிந்தாலும் புரியாவிட்டாலும் போர் நடந்தே தீரும். போரில் கொல்லப்படுபவர்கள் ஏற்கனவே என்னால் கொல்லப்பட்டு விட்டார்கள். எனவே நீ அவர்களை கொல்லப்போவதாக நினைக்காதே. பந்தபாசத்திற்கு அப்பாற்பட்டு சத்திரிய தர்மமான போர் புரிந்து வெற்றி பெற்று அரசாள்வாயாக என்று உபதேசிக்கிறார். போரில் ஒருவேளை இறந்து போனால் நீ சொர்க்கத்துக்கு செல்வாய். பகவான் கிருஷ்ணரின் இந்த உபதேசத்திலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, ஒருவனுடைய பிராரப்த கர்மமும் அதன் பயனும் இறைவனால் தீர்மானிக்கப்பட்டு அவனுக்கு அளிக்கப்படுகிறது. அவன் தனக்கு விதிக்கப்பட்ட கர்மத்தை ஆற்றினாலும் அதன் பயனை அனுபவிக்கலாம். கர்மமும் கழியும். எப்படியானும் செயல் நிகழ்ந்தே தீரும். பகவான் ரமண மகரிஷியும் நடப்பது என் செய்யினும் நில்லாது, நடவாத செயல் எம் முயற்சிக்கும் நடவாது என்று உபதேசித்து அருளினார். எனவே ஒரு காரியம் நல்லதா கெட்டதா என்று அகந்தை மனதால் சிந்தித்து குழப்பிக்கொள்ளாமல் நமக்கு வாய்த்துள்ள கர்மங்களை ஈசனுக்கு அர்ப்பணமாக செய்தால் அது முழுமையான பயனை அளிக்கும். சுயநலமாயினும் பொதுநலமாயினும் செய்யப்படும் செயல் ஒருவனை வினைக்கடலில் ஆழ்த்திவிடும், விடுதலை அளிக்காது என்று பகவான் ரமணர் உபதேசித்து அருள்கிறார். நிஷ்காமியமாக செய்யப்படும் செயல்கள் அவனுக்கு சித்த சுத்தி உண்டு பண்ணி முக்திக்கு வழிகாட்டும். ஆனால் எப்போதும் சரி என்று சொல்லக்கூடியது சத்தியமானது ஆத்ம நிலை ஒன்றே. ஆத்ம நிலையில் நின்று காரியங்கள் செய்வதெல்லாம் சரியாகவே இருக்கும். அங்கு தவறு நேர்வதற்கு வாய்ப்பில்லை.
ஆத்ம நிலையில் சுயநலம் பொதுநலம் என்ற பேதமில்லை. அங்கு இருப்பதெல்லாம் ஒரே நிலையே. ஆத்ம நிலையிலிருந்து செய்யப்படும் செயல்கள் எல்லாம் உலக நன்மைக்காக இறையருளால் செய்யப்படுபவை. மெய்ஞானிகள் எப்போதும் ஆத்ம நிலையிலிருந்து செயல்படுகிறார்கள். அவர்களின் முழுமையாக அகந்தை ஒழியப்பட்டவர்கள், உயிர்களின் பேதம் பார்க்காதவர்கள், சமநோக்கு உள்ளவர்கள். ஞானிகள் ஆன்ம நிலையிலிருந்து செயலாற்றுவதால் அவைகள் அவர்களை பந்தப்படுத்தாது. அவைகளின் பலனிலும் அவர்களுக்கு இச்சை கிடையாது. கருணாமூர்த்திகளான ஞானிகளின் சந்நிதி மாத்திரத்தில் உலகத்திற்கு தேவையான செயல்கள் தாமே நிகழ்கின்றன. அவர்கள் முயற்சித்து எந்த செயலும் செய்வதில்லை. ஆத்ம நிலையிலிருந்து ஞானிகள் செய்யும் செயல்கள் யாவும் நல்லவைகளே. ஞானிகள் சங்கல்ப மாத்திரத்தில் செயல்கள் நடந்து உடனே பயன் விளைவிக்கின்றன. ஆனால் அகந்தை மனதால் நடக்கும் செயல்கள் எல்லாம் நம்பக்கூடியவைகள் அல்ல, நிரந்தரமானவைகளும் அல்ல. அவைகள் சுய லாபத்திற்காக செய்யப்படுபவைகள், கேடு விளைவிப்பவைகள். தூக்கத்தில் மறைந்து விழிப்பில் தோன்றும் நிலையில்லாத அகந்தை மனம் உண்மையை உணராது. பாரபட்சமாக அகந்தை மனம் தனக்கு தன்னுடைய பகைவனுக்கு கேடு விளைந்தால் சந்தோஷித்தும், நண்பனுக்கு தீமை நடந்தால் துக்கப்பட்டும் பாரபட்சமாக பார்க்கும். ஆனால் ஞானியின் செயல்கள் குறிப்பாக தீய செயல்கள் செய்யும் ஒருவனை அதிலிருந்து திருத்தி அவனை நல்வழிப்படுத்துவதே அவரின் நோக்கமாக இருக்கும். அவர் பார்வையில் நல்லது கெட்டது என்ற பாகுபாடு கிடையாது. புல்லறிவு ஏதுரை நல்லறிவு ஏதுரை புல்லிடவே அருள் அருணாச்சலா. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.